அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 3. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 15. ஆஸ்டர்லிட்ஜ் யுத்தம். நாலாவது அணிவரிசையின் தலைமையில் பிராட்ஜினுக்கு காலை 8 மணிக்கு குட்டுஜோவ் போனார். அந்த அணிவரிசை மிலாராடாவிச் என்பவரை சேர்ந்தது. பிரிட்ஜ் பிஜெவ்ஸ்கி என்பவருடையவும் லாங்கரன் என்பவருடையவும் அணிவரிசைகள் பள்ளத்தாக்கில் முன்பே இறங்கிவிட்டன. அவைகள் இருக்க வேண்டிய இடத்தில் இந்த நாலாவது அணிவரிசை இருக்கப் போகிறது. குட்டுஜோவ் பட்டாளத்தின் முன்னணி வீரர்களை பார்த்து வந்தனம் சொல்லிவிட்டு மேலே போகலாம் என்று உத்தரவிட்டார். அதாவது தாமே அந்த பட்டாளத்தை நடத்தப்போவதாக காட்டினார். பிராட்ஜன் கிராமத்திற்கு அவர் வந்ததும் அங்கே தங்கினார். அவருடைய பிரம்மாண்டமான பரிவாரங்களும் இளவரசர் ஆண்ட்ரூவும் இருந்தார்கள். அவர் தமது உற்சாகத்தையும் எரிச்சலையும் அடக்கி வைத்துக் கொண்டிருந்ததாக காணப்பட்டது. வெகுகாலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பம் வந்துவிட்டதை நினைத்து அவர் தம்மை அடக்கி அமைதியாயிருந்தார். அவருடைய டூலுன் அல்லது ஆர்கோலா பாலம் என்பது அன்று வரப்போகிறது என அவர் நிச்சயமாய் நம்பியிருந்தார். இந்த இடத்துல ஆர்கோலா பாலம் அப்படிங்கிறது கீழே ஒரு குறிப்பு இருக்கு. 1796ஆம் வருடத்தில் தமது படைகளை விட அதிகமான ஆஸ்திரிய படைகளை எதிர்த்து நெப்போலியன் பிரமாதமான வெற்றி கொண்ட இடமாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது விரோனா மாகாணத்தில் இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. மறுபடியும் நான் அந்த வரியிலிருந்தே வாசிக்கிறேன். அவருடைய டூலுன் அல்லது ஆர்கோலா பாலம் என்பது அன்று வரப்போகிறது என அவர் நிச்சயமாய் நம்பியிருந்தார். அது எப்படி வரும் என்பது அவருக்கு தெரியாது. ஆனால் அது வரப்போகிறது என்பதை மட்டும் அவர் நிச்சயமாய் உணர்ந்திருந்தார். தமது சேனையில் உள்ள மற்றவர்களுக்கு தெரிந்திருப்பதைப் போல அவருக்கும் அந்த சுற்றுப்புறங்களும் தமது துருப்புகளின் அமைப்புகளும் தெரிந்திருந்தன. இந்த யுத்தத்திற்காக அவர் தயாரித்திருந்த திட்டத்தை அங்கீகரிப்பது என்ற பேச்சிற்கு இப்பொழுது இடமில்லை. அவருக்கும் அது மறந்து போய்விட்டது. வேறாதாரின் திட்டப்படி இப்போது வரப்போகிற அல்லது நேரப்போகிற அவசரங்களுக்கு தக்கபடி வேண்டிய பாதுகாப்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இளவரசர் ஆண்ட்ரூ யோசித்துக் கொண்டிருந்தார். இடப்பக்கத்தில் கீழே பள்ளத்தாக்கில் மூடுபனிக்கு அடியில் கண்களுக்கு தெரியாத துருப்புகளின் துப்பாக்கி சத்தங்கள் கேட்டன. அந்த இடத்தில்தான் யுத்தம் கடுமையாக நடக்கும் என்று இளவரசர் ஆண்ட்ரூ நினைத்தார். அந்த இடத்தில் நாம் பல கஷ்டங்களை எதிர்பட நேரிடலாம். அந்த இடத்திற்கு ஒரு பட்டாளத்துடனோ அல்லது ஒரு பிரிவுடனோ கையில் ஒரு கொடியுடன் நான் போக நேரிடலாம். நான் நேராக அங்கே போவேன். எனக்கு எதிராக எது இருந்தாலும் அதை தகர்ப்பேன் என்று அவர் நினைத்தார். தம்மை கடந்து போகிற பட்டாளங்களின் கைகளில் இருந்த கொடிகளை அவரால் அமைதியாக பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அவற்றை பார்த்ததும் ஒருவேளை அந்த கொடியுடனே நான் பட்டாளத்தை நடத்துவதாயிருக்கலாம் என்று நினைத்து கொண்டே இருந்தார். காலையில் குன்றின் உச்சியில் இரவு தோன்றிய பனி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. இருந்தாலும் பள்ளத்தாக்குகளில் பால் கடல் போல் அவை இன்னும் நின்று கொண்டிருந்தன. இடப்பக்கத்தில் நமது துருப்புகள் இறங்கிய பள்ளத்தாக்கில் எதையுமே காண முடியவில்லை. அங்கிருந்துதான் துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. அந்த குன்றின் உச்சிக்கு மேலாக தெளிவான நீலவர்ண ஆகாயம் காணப்பட்டது. வலப்பக்கத்தில் சூரியனின் விசாலமான கோளம் காணப்பட்டது. எதிரே வெகு தூரத்திற்கு அப்பாலுள்ள அந்த மூடுபனிக் கடலில் கரைக்கு அப்பால் மரங்கள் நிறைந்த அந்த குன்றுகள் தெளிவாய் காணப்பட்டன. எதிரி ஒருவேளை அந்த இடத்தில் இருக்கலாம். ஏனெனில் அங்கே ஏதோ தெரிந்து கொண்டிருந்தது. வலப்பக்கத்தில் காப்பாளர்கள் மூடுபனிக்குள் போய்க் கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து குதிரைகளின் குளம்படி ஓசைகளும் சக்கரத்தின் ஓசைகளும் துப்பாக்கி ஈட்டிகளின் மினுமினுப்பும் தோன்றின. இடப்பக்கத்தில் கிராமத்திற்கு அப்புறமாக ஏராளமான குதிரைப்படைகள் வந்து கொண்டும் அந்த மூடுபனிச் சமுத்திரத்தில் மறைந்து கொண்டும் இருந்தன. முன்னாலும் பின்னாலும் காலாட்படைகள் போய்க் கொண்டிருந்தார்கள். கிராமத்தின் கோடியில் சேனாதிபதி நின்று கொண்டு துருப்புகள் போவதை பார்த்து கொண்டிருந்தார். அன்று காலையில் குட்டுஜோவ் கவலையோடும் எரிச்சலோடும் இருந்ததாக காணப்பட்டார். அவருக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்த காலாட்படைகள் யாருடைய உத்தரவுகளும் இல்லாமல் திடீரென்று நின்றன. ஏதோ முன்னால் போனவர்களுக்கு தடை ஏற்பட்டு நிற்பதாக தோன்றியது. அவர்களை அணிவரிசைகளாக அமைத்துக் கொண்டு கிராமத்தை சுற்றி போகும்படி உத்தரவு போடும் என்று கோபமாக தம்மை பார்த்து வந்து கொண்டிருந்த ஒரு ஜெனரலிடம் கூறினார். நெருக்கமான தெருக்களில் எதிரி மீது படையெடுத்து போகிற துருப்புகள் தனி வரிசையாக போகக்கூடாது என்பது உமக்கு தெரியவில்லையா மேன்மை தங்கியவரே? அவர்களை கிராமத்திற்கு அப்பால் அணிவகுக்கலாம் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் மேன்மை தங்கியவரே என்று அந்த ஜெனரல் பதிலளித்தார். மிகுந்த மனக்கசப்போடு குட்டுஜோ சிரித்தார். நீர் அப்படி செய்தால் ரொம்ப அழகாயிருக்கும். எதிரியின் முன்பாக அணிவகுப்பதும் ரொம்ப அழகு. மேன்மை தங்கியவரே, எதிரி வெகு தூரத்தில் இருக்கிறான். அவர்களின் இராணுவ வியூகப்படி. வியூகங்களா? யார் உமக்கு சொன்னார்கள்? உமக்கு என்ன உத்தரவு கொடுக்கிறேனோ அதன்படி தயவு செய்து செய்யும் என்று மனக்கசப்போடு குட்டுஜோவ் கூவினார். நல்லது ஐயா. என் அன்பானவரே, இன்று அந்த வயோதிகர் ஒரு நாயைப் போல அவ்வளவு துடுக்காயிருக்கிறார் என்று நெஸ்வைட்ஸ்கி குசுகுசுப்பான குரலில் இளவரசர் ஆண்ட்ரூவிடம் சொன்னார். தமது தொப்பியில் பச்சை தொகைகள் அணிந்து கொண்டு வெள்ளை சீருடையோடு ஓர் ஆஸ்திரிய அதிகாரி குதிரை மீது வேகமாக குட்டுஜோவிடம் வந்தார். நாலாவது அணிவரிசை போராட்டத்தில் இறங்கிவிட்டதா என்று சக்கரவர்த்தி கேட்டு வரச் சொன்னதாக அவர் கூறினார்.
அந்த அதிகாரிக்கு பதில் அளிக்காமலேயே குட்டுஜோவ் திரும்பினார். அவருக்கு பின்னால் நின்ற இளவரசர் ஆண்ட்ரூ மீது அவர் பார்வை விழுந்தது. அவரை பார்த்ததும் குட்டுஜோவின் கோபமான எரிச்சலான தோற்றம் கொஞ்சம் சுமூகமடைந்தது. அதாவது என்ன காரியங்கள் நடந்திருக்கின்றனவோ அதற்கு தமது உதவியாளர் பொறுப்பு அல்லவென்பதை ஒப்புக்கொள்வது போல அந்த தோற்றம் இருந்தது. ஆனால் இன்னமும் அந்த ஆஸ்திரிய உதவியாளருக்கு பதிலளிக்காமல் அவர் பொல்கான்ஸ்கியை பார்த்து பேசினார். எனது அன்பானவரே, நீர் போய் அந்த மூன்றாவது பிரிவு கிராமத்தை கடந்து விட்டதா என்று பார்த்து வாரும். அதை என்னுடைய உத்தரவு வரும் வரை அங்கேயே நிற்கும்படி சொல்லிவிட்டு வாரும். இளவரசர் ஆண்ட்ரூ புறப்பட ஆரம்பித்தார். உடனே அவரை மறுபடியும் நிறுத்தினார். குறிபார்த்து சுடுகிறவர்களை பாராவில் நாம் போட்டுவிட்டோமா என்பதை கேளும். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தமக்குள் முணுமுணுத்தார். இன்னமும் அந்த ஆஸ்திரிய அதிகாரிக்கு அவர் பதில் சொல்லவில்லை. இளவரசர் ஆண்ட்ரூ தமக்கு கிடைத்த உத்தரவை நிறைவேற்றுவதற்காக குதிரை மீது பாய்ச்சலில் போனார். நகர்ந்து போய்க் கொண்டிருந்த துருப்புகளை வேகமாய் கடந்து மூன்றாவது பிரிவுக்கு போய் சேர்ந்தார். அந்த துருப்புகளுக்கு முன்பாக குறிபார்த்து சுடுகிறவர்கள் யாருமே கிடையாது என்பதை அறிந்தார். குறிபார்த்து சுடுகிறவர்களை முன்பாக பாராவில் போட வேண்டும் என்ற சேனாதிபதியின் உத்தரவை கேட்டு அந்த மூன்றாவது பிரிவின் அதிகாரியான கர்னல் ஆச்சரியம் கொண்டார். தம்முடைய துருப்புகளுக்கு முன்பாக மற்ற துருப்புகள் இருக்கிறது என்பதை நிச்சயமாக அறிவார். அதோடு 6 மைல்களுக்கு அப்புறமே எதிரி இருப்பதாகவும் அவர் நிச்சயமாக நினைத்தார். தமக்கு எதிராக உபயோகமற்ற ஒரு பள்ளத்தாக்கு அடர்ந்த மூடுபனியால் மூடப்பட்டிருந்ததே தவிர வேறு எதுவுமே காண முடியவில்லை. சேனாதிபதியின் உத்தரவை, அதாவது செய்வதற்கு விட்டுப்போன அந்த காரியத்தை செய்யும்படியான உத்தரவை சொல்லிவிட்டு இளவரசர் ஆண்ட்ரூ மீண்டும் குதிரை மீது திரும்பினார். குட்டுஜோவ் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தார். அவருடைய கனமான உடம்பு, அவருடைய வயோதிகமான உடம்பு அந்த சேனத்தின் மீது சிறிது சாய்ந்தவாறு இருந்தது. கண்களை மூடிக்கொண்டு களைப்போடு கொட்டாவி விட்டு கொண்டிருந்தார். துருப்புகள் அசையவில்லை. தங்கள் துப்பாக்கிகளின் கட்டைகளை பூமியில் ஊன்றிக்கொண்டு துருப்புகள் நின்று கொண்டிருந்தன. எல்லாம் சரி, எல்லாம் சரி என்று அவர் இளவரசர் ஆண்ட்ரூவை பார்த்து சொன்னார். பக்கத்தில் இருந்த ஒரு ஜெனரல் தம்முடைய கையில் இருந்த கடிகாரத்தை பார்த்து கொண்டு, இடது பக்கவாட்டு துருப்புகள் எல்லாம் பள்ளத்தாக்கில் இறங்கிவிட்டபடியால் அவர்களுடைய துருப்புகள் அப்போது புறப்படுவதற்கு நேரம் வந்துவிட்டது என்று சொன்னார். அவரை குட்டுஜோ பார்த்தார். மேன்மை தங்கியவரே, இன்னும் ஏராளமாக நேரம் இருக்கிறது, இன்னும் ஏராளமாக நேரம் இருக்கிறது என்று கொட்டாவி விட்டுக்கொண்டே குட்டுஜோ பதிலளித்தார். தமக்கு பின்பாக சிறிது தூரத்தில் பட்டாளங்கள் மரியாதை செய்யும் சத்தங்கள் கேட்டன. அந்த படை முழுவதுமே பரவின. அதிலிருந்து யாருக்காக அவர்கள் மரியாதை தெரிவிக்கிறார்களோ அந்த நபர் வேகமாக சவாரியில் வந்து கொண்டிருக்கிறார் என்பது தெரிந்தது.
தமக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த துருப்புகளும் அதே மாதிரி கோஷம் போட ஆரம்பித்ததும் ஒரு பக்கமாக அவர் சிறிது சென்று முகத்தை சுழித்து தம்மை சுற்றி பார்த்தார். பிராட்ஜென்னிலிருந்து வருகிற ரஸ்தாவில் பற்பல சீருடைகள் அணிந்து குதிரைப்படை வீரர்கள் வேகமாக வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. முன்வரிசையில் ஒருவர் பக்கத்தில் ஒருவராக இருவர் முழு பாய்ச்சலில் வந்து கொண்டிருந்தார்கள். ஒருவர் தம்முடைய தொப்பியில் வெள்ளை தோகைகள் அணிந்து சீருடை அணிந்து வால் வெட்டிவிடப்பட்ட பழுப்பு நிற குதிரை மீது வந்து கொண்டிருந்தார். இன்னொருவர் வெள்ளை சீருடை அணிந்து ஒரு கருப்பு குதிரையில் வந்து கொண்டிருந்தார். அவர்கள்தான் இரண்டு சக்கரவர்த்திகள். அவர்களுக்கு பின்னால் பரிவாரங்கள் வந்து கொண்டிருந்தன. குட்டுஜோ போர்முனையில் தமக்கு ஏற்பட்ட பழக்கத்தினால் கவனம் என்று உத்தரவிட்டுவிட்டு சக்கரவர்த்தியிடம் போய் சல்யூட் அடித்தார். அவருடைய முழு தோற்றமும் நடத்தையும் திடீரென்று மாறின. காரணம் கேளாமல் ஒரு சிப்பந்தி எப்படி மேல் உத்தரவை கேட்டு நடப்பானோ அதே மாதிரி தோற்றத்தில் அவர் காணப்பட்டார். ஒரு செயற்கையான மரியாதையோடு அவர் சல்யூட் அடித்ததாக காணப்பட்டபடியால் அதை கண்டு அலெக்சாண்டர் சக்கரவர்த்தி கொஞ்சம் வருந்தினார். இந்த வருத்தம் அந்த சக்கரவர்த்தியின் சந்தோஷமான வாலிபமான முகத்தில் ஒரு தெளிவான வானத்தில் திடீரென்று தோன்றி மறையும் ஒரு மேகத்தைப் போல தோன்றி மறைந்தது. சமீபத்தில் அவருக்கு ஏற்பட்டிருந்த அசௌக்கியத்திற்கு பின்னால் அன்று அவர் மெலிந்திருப்பதாக தோன்றினார். ருஷ்யாவிற்கு வெளியிலுள்ள ஆல்முட்ச் என்ற இடத்தில்தான் முதன் முதலாக அவரை போல்கான்ஸ்கி பார்த்தார். மெலிந்திருந்தாலும் இன்னும் அதே மாதிரியான கம்பீரமும் சாந்தமும் அவருடைய அழகிய சாம்பல் வர்ண கண்களில் கவர்ச்சிகரமாய் தோன்றின. அவருடைய பலவிதமான மனத்தோற்றங்களை காட்டக்கூடிய தன்மை அவருடைய மெல்லிய உதடுகளில் அதே மாதிரி காணப்பட்டது. அவருடைய அறியாத இளமையும் நல்லெண்ணமும் அதே மாதிரி முகத்தில் காணப்பட்டன. ஆல்முட்ச் அணிவகுப்பு பார்வையில் அவர் இன்னும் அதிக கம்பீரமாய் தோன்றினார். ஆனால் இங்கேயோ அதைவிட அதிகமான பிரகாசத்தோடும் உற்சாகத்தோடும் காணப்பட்டார். 2 மைல்கள் அவர் சவாரி வந்ததனால் அவர் முகம் சிறிது சிவந்திருந்தது. தமது குதிரையின் கடிவாளத்தை இழுத்து பிடித்து நிறுத்தி லேசாக பெருமூச்சு விட்டு தம்மை சுற்றி நின்ற பரிவாரங்களின் முகத்தை பார்த்தார். அவர்களுடைய முகங்களெல்லாம் தம்மை போலவே இளமையாகவும் துடிதுடிப்போடும் இருக்க கண்டார். ஜார்டோரிஸ்கி, நாவா சைல்சேவ், பிரின்ஸ் வால்கோன்ஸ்கி, ஸ்ட்ரோனோகாவ் ஆகியவர்களும் மற்றவர்களும் மிக அழகாக உடையணிந்து மிகச்சிறந்த நன்றாய் தேய்த்து விடப்பட்ட புத்துணர்ச்சி கொண்ட அன்று சிறிதளவு வேலைதான் செய்த குதிரைகளில் அமர்ந்து சக்கரவர்த்திக்கு பின்னால் நிறுத்தி கொண்டு புன்சிரிப்போடு தங்களுக்குள் பேசிக்கொண்டு வந்தார்கள். சக்கரவர்த்தி பிரான்சிஸ் ஒரு சிவந்த நீண்ட முகமுள்ள வாலிபர். தமது அழகான கருப்பு குதிரை மீது நேராக நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தார். தம்மை சுற்றிலும் எதையோ நினைத்து கொண்டு சாவகாசமாக பார்த்து கொண்டிருந்தார். தம்முடைய ஒரு வெள்ளை உதவியாளரை அழைத்து அவரிடம் எதையோ கேட்டார்.
ஒருவேளை எத்தனை மணிக்கு அவர்கள் புறப்பட்டார்கள் என்று கேட்பதாயிருக்கலாம் என்று இளவரசர் ஆண்ட்ரூ நினைத்தார். தமக்கு ஏற்கனவே அறிமுகமான அவரை கவனித்துக் கொண்டிருந்த போது பிரென் என்ற இடத்தில் தமக்கு அவர் கொடுத்த பேட்டி ஞாபகத்திற்கு வந்தது. அதை நினைத்த போது அவருக்கு தோன்றிய புன்முறுவலை அவரால் அடக்க முடியவில்லை. சக்கரவர்த்திகளின் பரிவாரங்களில் பொறுக்கி எடுக்கப்பட்ட வாலிப அதிகாரிகள் இருந்தார்கள். ருஷ்ய ஆஸ்திரிய காப்பாளர் படையிலிருந்தும் மற்ற படைகளிலிருந்தும் அவர்கள் எடுக்கப்பட்டவர்கள். அவர்களோடு ஜார் சக்கரவர்த்தியின் குதிரைக்காரர்களும் வேலைப்பாடுடைய துணிகளால் போர்த்தப்பட்ட அழகிய மாற்று குதிரைகளை பிடித்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஜன்னலை திறந்தவுடன் மூடியிருந்த புழுக்கம் நிறைந்த ஒரு அறைக்குள் எப்படி புதிய காற்று குப்பென்று நுழையுமோ அதே மாதிரி குட்டுஜோவின் உற்சாகமற்ற அந்த பரிவாரத்தில் திடீரென சக்கரவர்த்திகளின் பரிவாரங்களைச் சேர்ந்தவர்கள் அணைந்த புத்திசாலி வாலிபர்கள் சவாரியில் அங்கே வந்ததன் மூலம் ஓர் இளமையையும் ஊக்கத்தையும் வெற்றியின் நிச்சயத்தையும் கொண்டு வந்து சேர்த்தார்கள். மைக்கேல் இலாரியோனாவிச், நீர் ஏன் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்று சக்கரவர்த்தி அவசரமாக குட்டுஜோவை கேட்டார். அந்த சமயத்தில் மரியாதையோடு சக்கரவர்த்தி பிரான்சிஸையும் அவர் நோக்கினார். மாட்சிமை தங்கியவரே, நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று மரியாதையுடன் முன்னால் குனிந்து குட்டுஜோ பதிலளித்தார். சக்கரவர்த்தி முகம் லேசாக சுழித்து தமக்கு காதில் விழவில்லை என்கிற பாவனையோடு சிறிது காதை முன்னால் சாய்த்தார். மாட்சிமை தங்கியவரே, நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று மீண்டும் குட்டுஜோ சொன்னார். காத்து கொண்டிருக்கிறேன் என்ற வார்த்தைகளை குட்டுஜோ சொல்லிய போது அவருடைய மேல் உதடு இயற்கைக்கு விரோதமாய் சுழித்ததை இளவரசர் ஆண்ட்ரூ கவனித்தார். இன்னும் எல்லா படைகளும் அணிவகுத்து முடியவில்லை மாட்சிமை தங்கியவரே. ஜாருக்கு இவர் சொல்லியது கேட்டது. ஆனால் இந்த பதிலை அவர் விரும்பவில்லை. தமது வட்டமான தோள்களை குலுக்கிக் கொண்டு தமது பக்கத்தில் நின்ற நாவா சைல்சேவ் என்பவரை குட்டுஜோவை பற்றி குறை சொல்வதைப் போல நோக்கினார். மைக்கேல் இலாரியோனாவிச், நாம் எம்ப்ரஸ் சதுக்கத்தில் இருக்கவில்லை என்பதை நீர் அறிவீர். அங்கேதான் எல்லா துருப்புகளும் வந்து சேருகிற வரையில் அணிவகுப்பு காட்சி ஆரம்பமாவதில்லை என்று ஜார் சொல்லிவிட்டு மீண்டும் சக்கரவர்த்தி பிரான்சிஸை நோக்கினார். அதாவது அவர் இந்த பேச்சில் கலந்து கொள்ளாவிட்டாலும் தாம் சொல்வதையாவது கேட்குமாறு அழைப்பதைப் போல இருந்தது. ஆனால் சக்கரவர்த்தி பிரான்சிஸ் தம்மை சுற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தாரே தவிர இவர் சொல்வதை கவனிக்கவில்லை. அதற்காகவே தான் நான் இன்னும் ஆரம்பிக்கவில்லை மாட்சிமை தங்கியவரே என்று குட்டுஜோ கணீர் என்ற குரலில் பேசினார். காது கேட்கவில்லை என்ற புகாருக்கு மீண்டும் இடம் இருக்கக்கூடாது என்பது போல அவர் பேசியதாக தோன்றியது. அவருடைய முகத்தில் இச்சமயமும் ஏதோ சுழித்தது.
அதே காரணத்திற்காகத்தான் நான் இன்னும் ஆரம்பிக்கவில்லை மாட்சிமை தங்கியவரே. ஏனென்றால் நாம் படை அணிவகுப்பு காட்சியை நடத்தி கொண்டிருக்கவில்லை அல்லது எம்பிரஸ் சதுக்கத்தில் நிற்கவும் இல்லை என்று தெளிவாகவும் விளக்கமாகவும் அவர் பேசினார். சக்கரவர்த்தியின் பரிவாரத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் இம்மாதிரி பேசியதைக் கண்டு அதிருப்தி அடைந்தவர்கள் போலவும் அதை கண்டிப்பதைப் போலவும் ஒருவரை ஒருவர் வேகமாக பார்த்து கொண்டனர். அவர் வயதானவராயிருந்தாலும் கூட இம்மாதிரி பேசியிருக்கக்கூடாது, கண்டிப்பாய் கூடாது என்று சொல்லுவதைப் போல அவர்களுடைய நோட்டங்கள் இருந்தன. குட்டுஜோவின் கண்களை கவனத்தோடும் உன்னிப்பாகவும் ஜார் நோக்கினார். இன்னும் ஏதாவது அவர் பேசுவாரோ என்று எதிர்பார்ப்பதைப் போல இருந்தது. ஆனால் குட்டுஜோ மரியாதையோடு தலை வணங்கி தாமும் எதிர்பார்த்து கொண்டிருப்பதைப் போலவே காணப்பட்டார். அந்த மௌனம் சுமார் ஒரு நிமிஷம் நீடித்தது. என்றாலும் மாட்சிமை தங்கியவரே, தாங்கள் ஆஞ்ஞையிட்டால் என்று குட்டுஜோ சொல்லி தமது தலையை உயர்த்தினார். மீண்டும் மந்தமாகவும் காரணம் கேட்காமலும் கீழ்ப்படியும் ஜெனரலின் குரலாகவும் அவர் குரல் மாறியது. தம்முடைய குதிரையை அவர் தட்டிவிட்டு மிலாராடாவிச் என்ற அந்த அணிவரிசையின் கமாண்டரை அழைத்து பட்டாளத்தை முன்னேறும்படி உத்தரவிட்டார். துருப்புகள் மீண்டும் நகர ஆரம்பித்தன. நோவ்காராட் என்ற பிரிவைச் சேர்ந்த இரண்டு பட்டாளங்களும் ஆப்ஷெரான் பட்டாளம் ஒன்றும் சக்கரவர்த்தி முன்பாக நகர்ந்து போயின. இந்த ஆப்ஷெரான் பட்டாளம் போகும்போது அதனுடைய கமாண்டரான மிலாரடாவிச் தம்முடைய பெரிய வெளிச்சட்டை இல்லாமல் இருந்தார். தம்முடைய பதக்கங்களை மார்பில் அணிந்து கொண்டு பிரம்மாண்டமான தோகைகளை ஒரு பக்கமாய் கொண்ட தமது நிமிர்ந்த தொப்பியின் கோணங்கள் முன்னும் பின்னுமாக இருக்குமாறு தமது தலையில் அந்த தொப்பியை வைத்து கொண்டு ஆர்வத்தோடு முன்னால் பாய்ந்து சவாரி செய்து வேகமாய் சல்யூட் அடித்து சக்கரவர்த்தியின் முன்பாக தமது குதிரையின் கடிவாளத்தை பிடித்து இழுத்து நிறுத்தினார். கடவுள் உம்மிடம் இருப்பாராக ஜெனரலே என்றார் சக்கரவர்த்தி. ஆமாம் மாட்சிமை தங்கியவரே, எவையெல்லாம் சாத்தியமோ அவற்றையெல்லாம் நாங்கள் செய்வோம் என்று சந்தோஷத்தோடு பிரெஞ்சு மொழியில் பதிலளித்தார். அவருடைய மோசமான பிரெஞ்சு மொழியை பார்த்து ஜாரின் பரிவாரத்தில் இருந்த கனவான்கள் கேலியான புன்னகை கொண்டார்கள். மிலாரடாவிச் தமது குதிரையை சடாரென திருப்பி சக்கரவர்த்திக்கு சிறிது முன்பாக நிறுத்தினார். ஆப்ஷரான் வீரர்கள் சக்கரவர்த்தியின் பிரசன்னத்தால் உற்சாகம் அடைந்தவர்களாய் ரொம்ப கம்பீரமாக சக்கரவர்த்திகளுக்கும் அவர்களுடைய பரிவாரங்களுக்கும் முன்னால் நடந்து போனார்கள். வாலிபர்களே என்று மிலாரடாவிச் ஒரு சந்தோஷமான தன்னம்பிக்கையுள்ள உரத்த குரலில் கூச்சலிட்டார். துப்பாக்கி சத்தத்தினால் அவர் சந்தோஷமடைந்தது போலவும் வரப்போகும் யுத்தத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தது போலவும் சுவோராவ் காலத்தில் உள்ள தமது தோழர்களான அந்த ஆப்ஷரான் படையினரை பார்த்து அதே வீரர்கள் சக்கரவர்த்திகளுக்கு முன்பாக நடந்து போவதை பார்த்து உற்சாகம் கொண்டவராகவும் அவர் கூவினார். அந்த உற்சாகத்தில் அங்கு சக்கரவர்த்திகள் பிரசன்னமாயிருந்ததையும் மறந்து போனார். வாலிபர்களே, நீங்கள் கைப்பற்றப் போகிற முதல் கிராமத்தோடு உங்கள் வேலை முடிந்துவிடவில்லை என்பது ஞாபகம் இருக்கட்டும்.
எங்களால் சாத்தியமானதை சந்தோஷமாகவே செய்வோம் என்று வீரர்கள் கோஷமிட்டார்கள். இந்த திடீர் கூச்சலை கேட்ட சக்கரவர்த்தியின் குதிரை மிரண்டது. இந்த குதிரை ருஷ்யாவில் அணிவகுப்பு கண்காட்சிகளில் சக்கரவர்த்தியை சுமந்து கொண்டு சென்றிருக்கிறது. இங்கே ஆஸ்டர்லிச் போர்க்களத்திலும் அது வந்து நிற்கிறது. சக்கரவர்த்தி தமது இடது காலில் உள்ள தார் சக்கரத்தினால் குத்துவதை அது சகித்து கொண்டு அந்த எம்ப்ரஸ் சதுக்கத்தில் எப்படி வெடி சப்தங்களை கேட்பதற்கு தனது காதுகளை நேராக வைத்துக் கொள்ளுமோ அதே மாதிரி வைத்து கொண்டிருந்தது. ஆனால் துப்பாக்கி சத்தத்தின் முக்கியத்துவத்தை அது உணரவில்லை. அல்லது சக்கரவர்த்தி பிரான்சிஸினுடைய கருப்பு ஆண் குதிரை தன் பக்கத்தில் நிற்பதையும் அது உணரவில்லை. அல்லது தம்மீது சவாரி செய்து வருகிறவர் அன்று பேசியதையும் நினைத்ததையும் உணர்ந்ததையும் அது உணரவில்லை. சக்கரவர்த்தி புன்னகையோடு தம்முடைய பரிவாரங்களிலுள்ள ஒருவரை பார்த்து அந்த ஆப்ஷரான் வீரர்களை பற்றி ஏதோ கூறினார். அத்தியாயம் 15 நிறைவடைந்தது.